அதில் உள்ள கரையத்தையும் கரைப்பானையும் முறையே எழுதுக. அது சின்ன விஷயம். எது கரையம் இதுல? எது பிள்ளைகள் கரையம்?
சீனிக்கு.
சீனி கரையம், மண்ணெண்ணெய் கரைப்பான். சீனி கரையம், மண்ணெண்ணெய் கரைப்பான். சரியா? இப்ப பாருங்க, மதுசன் வீடியோ ஒன் பண்ண எடுத்து தெரியும். மதுசனோட பக்கத்துல டிருசன் இருக்கு. ஆனா நான் டிருசன்ட்ட கேள்வியே கேள்வி. சரியா? அவ வீடியோ ஒன் பண்ண தானே தெரியும். ரொசாரியோண்ட வீடியோ எங்க? ம், இப்பதானே ஒன்னா இருக்கு. மினக்கு டபுளா வடிவான கேட்டின் எல்லாம் போட்டு கிடக்கு. வீடியோ ஒன் பண்ண தான் தெரியும். சரி, அப்ப பாப்போம். அப்ப இதுல திண்மம் வந்து திரவ பல்லின கலவை உங்களுக்கு விளங்கிட்டது. அதுல கரையம் கரைப்பான் விளங்கிட்டு. அடுத்தது கரைதிறன். ஒரு கரையத்தின் கரைதிறன் என்றால் என்னன்னு கேட்கிறேன். ரைட், சொல்லுங்க அப்போ கரைதிறன் என்றால் என்ன? கரைதிறன் என்றால் என்ன? யாரும் சொல்லலாம். கரைதிறன் என்றால் என்ன? யாரும் சொல்லலாம்.
குறித்த வெப்பநிலையில் 100 கிராம் கரைப்பானில் கரையக்கூடிய கரையத்தின் உயர் திணிவு.
Very good. 100 gram திருப்பி சொல்லுங்க, எல்லாரும் பாடமாக்கி கொள்ளுங்க. முக்கியமான விஷயம் தான் இதான் நான் சொல்றேன். குறித்த வெப்பநிலை, வெப்பநிலை சொல்ல வேணும், மிக முக்கியமான விஷயம். குறித்த வெப்பநிலையில் 100 கிராம் கரைப்பானில் கரையக்கூடிய கரையத்தின் உயர் திணிவு. குறித்த வெப்பநிலையில் 100 கிராம் கரைப்பானில் கரையக்கூடிய கரையத்தின் உயர் திணிவு அல்லது உச்ச திணிவு கரைதிறன் எனப்படும். நிதர்சன் சொல்லுங்க.
நிதர்சன் சொல்லுங்க.
குறித்த வெப்பநிலையில் 100 கிராம் கரைப்பானில் கரையக்கூடிய கரையத்தின் உயர் திணிவு.
Very good. Ladurja.
குறித்த வெப்பநிலையில் 100 கிராம் கரைப்பானில் கரையக்கூடிய கரியத்தின் உயர் திணிவு.
Good. Lanson.
குறித்த வெப்பநிலையில் 100 கிராம் கரைப்பானில் கரையக்கூடிய கரைப்பானின் உயர் திணிவு.
Samiksha. Samiksha.
குறித்த வெப்பநிலையில் 100 கிராம் கரைப்பானில் கரையக்கூடிய கரையத்தின் உயர்திணிவு.
ரைட். பாத்தீங்களா, இப்போ அலர்ட்டா இருக்கு. முதல்ல என்ன செய்ய நீங்க? ரைட், மூன்றாவது புள்ளி. அப்போ இது ஒரு புள்ளிக்குரியது. பாருங்க, இதான் புள்ளி திட்டம் சிம்பிளா. முதலாவதுக்கு என்ன 2 புள்ளி. அந்த டி என்ற எழுத்து எழுதினாலே 2 புள்ளி. அடுத்தது சாரி என்ன டி என்ற எழுத்து எழுதினா 1 புள்ளி. கரியம் கரைப்பான் சரியா எழுதினா 2 புள்ளி. அடுத்தது இதுக்கு 1 புள்ளி. சின்ன சின்ன விஷயங்கள். அடுத்தது கீழே தரப்பட்டுள்ள ஒவ்வொரு சோதனை குழாய் ஜோடியின் மூலமும் கரைதிறனில் செல்வாக்கு செலுத்தும் காரணி காட்டப்படுது. அப்ப உங்களுக்கு தெரிய வேணும், கரைதிறனில் செல்வாக்கு செலுத்துகிற காரணிகள் மூன்றே மூன்று தான் இருக்கு. ஒன்று வெப்பநிலை, கரைப்பானின் தன்மை, கரையத்தின் தன்மை. இப்ப கரையம் கரைப்பானை இலகுவா ஞாபகப்படுத்துறதுக்கு கரைப்பான் எது கரைக்குதோ அது கரைப்பான். இப்ப உதாரணமாக என்ன வீட்டுல அம்மா தேத்தண்ணி போடைக்கல, குடியெல்லாம் குடிச்சு போட்டுதான் இருப்பீங்க. தேத்தண்ணி போடைக்கல சீனி கரையம், சுடுதண்ணி வந்து கரைப்பான், நீர் வந்து கரைப்பான். சரி, அப்ப ஏஎம் பிஎம் பாருங்க. ஏஎம் பிக்கும் இடையில ரெண்டுலையும் காய்ச்சி வடித்த நீர் தான் இருக்கு. ரெண்டுலையும் காய்ச்சி வடித்த நீர் தான் இருக்கு. ரெண்டுலையும் MgCl2 தான் இருக்கு. ரெண்டுலையும் MgCl2 தான் இருக்கு. புதுசா ஒன்றும் இல்லை. ஆனா ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசத்தை காட்டியிருக்கணும்?
வெப்பநிலை.
ரைட், அப்ப முதலாவது என்ன விட வெப்பநிலை தான் விட. வெப்பநிலை விட. அப்ப என்ன செல்வாக்கு செலுத்து? வெப்பநிலை செல்வாக்கு செலுத்து. ஒரு புள்ளி. அடுத்த சிக்கும் டிஏ, சிஏ டிஏ மட்டும் பார்க்கவும். ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்?
கரைப்பான்.
கரைப்பானின் தன்மை.
கரைப்பான் தான் வித்தியாசம். வெப்பநிலை உண்டா இருக்கு பாருங்க, ரெண்டுக்குள்ளேயும் கரையம் உண்டா இருக்குது. இதுல காய்ச்சி வடித்த நீர் இருக்கு, இதுல மண்ணெண்ணெய் இருக்கு. அப்ப இதுல இந்த சியை பற்றி, சி எப்படியான கரைசல்?
சி எப்படியான கரைசல்?
திண்ம திரவ ஏகவினக்கலவை.
வெரி குட், திண்ம திரவ ஏகவின கலவை. சரியா? சில கரைசல்னு கேள்வியில கேட்பாங்க, ஒரு ஆள் தான் அந்த கேள்வி விளங்கிருக்கு. சரியா? திண்ம திரவ ஏகவின கலவை. அப்ப டி எப்படியானார்? டி
திண்ம பல்லின கலவை.
ஓ, திண்ம திரவ பல்லின கலவை அதான் முதல் வந்தது. இ எப்படியான? இ இ மண்ணெண்ணெய் கொழுப்புல, கொழுப்பு மண்ணெண்ணெயில கரையுமா கரையாது?
கரை.
கரையும். அப்ப எப்படியான மண்ணெண்ணெய்க்கும் கொழுப்புக்கும் இடையில முனைவாக்கம் இருக்கா இல்லையா? முனைவு. தரம் 10 மாணவரை கவனிச்சு கொள்ளுங்க, 11க்கு தெரியும். சரியா? ரைட், எல்லாருக்கும் தெரியுமோ ஐயா? ரைட், இது படிச்சாச்சு. இந்த முனைவாக்கம் ஒன்று ஒன்று இருக்கு பிள்ளை. இப்ப நீருக்கு வந்து நீர் வந்து ஒரு முனைவு உள்ளது படிச்சாங்க 10ஆம் ஆண்டு, முனைவு உள்ளது. இதுக்கு பாருங்க Mg2+ Cl minus. அப்ப இதுக்கு முனை, அப்ப முனைவு உள்ளது முனைவு உள்ளதுல கரை, அதான் கருத்து. சரியா? முனைவு உள்ளது முனைவு உள்ளதுல கரை, முனைவெற்றது முனைவெற்றதுலாம் கரை. இப்ப மண்ணெண்ணெய்க்கு முனைவு தன்மை இல்லை, கொழுப்புக்கு முனைவு தன்மை இல்லை, அப்ப கரையுது. சரியா? இதான் அதுல இருக்கிற ஐடியா, வேறு ஒன்றும் இல்லை. பலாப்பால் மண்ணெண்ணெயில கரையும், தேங்காய் எண்ணெயில கரையும். ஏனென்றால் பலாப்பாலுக்கு முனைவில்லை, தேங்காய் எண்ணெய்க்கு முனைவில்லை, அப்ப கரையுது. பலாப்பால் நீர்ல கரையாது. ஏனென்றா ஏன் கரையாது? நீருக்கு முனைவு இருக்குது, பலாப்பாலுக்கு முனைவு இல்லை, அப்ப கரையாது. அப்ப சியும் டியும் விளங்கிட்டுதா? அப்ப சிக்கும் டிக்கும் என்னடா வித்தியாசம்? என்ன வேறுபாடு? சிஏயும் டிஏ வேண்டா அதை மட்டும் பார்க்க வேணும், வேறு ஒன்றும் பார்க்கக்கூடாது. சரியா? சிஏயும் டிஏ வேண்டா அதை மட்டும் பார்க்க வேணும். என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும் இடையில?
கரைப்பான்.
கரைப்பான் தான் வித்தியாசம்.
கரைப்பான்.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் தேவை. அடுத்தது டிஎம்இஎம் பாருங்க, டிஏஎம் இஏஎம் பாருங்க.
கரையத்தின்.
கரைய. ரெண்டுல மண்ணெண்ணெய் இருக்கப்ப கரையை மட்டும்தானே, ஒன்று சீனி மற்றது என்ன கரையை மட்டும் மாறும். அவ்வளோதான். அப்போ 3 புள்ளிகள். அடுத்த கேள்வி போவோம் பாருங்க விரைவா. மேற்குறித்த பரிசோதனையில் இதெல்லாம் பரீட்சைகளாக இடம்பெறும். இந்த பரீட்சைகள் மாத்திரம்தானே, நீ பின்னரங்களை ஃபுல்லாக எக்ஸாம் தான். மேற்குறித்த பரிசோதனையில் ஏயில் MgCl2 இன் 1.9 கிராம் சேர்க்கப்பட்ட அதே வேளை உண்டாகிய கரைசலின் மொத்த கனளவு 10 சென்டிமீட்டர் கனம். சரியா? ரைட், கேள்வியை திருப்பி வாசிங்கோ ரொசாரியோ. சரியா? இப்ப நான் எப்படி திடீரென்று விடுற என்னத்துக்குன்னா, நீங்க வகுப்பறையில எப்படி அலர்ட்டா இருக்கிறீங்கன்னு பார்க்க. எவ்வளவு நேரம் சென்று சென்று சென்றால் நீங்கள் வகுப்புல அலர்ட் பத்தாது. ரைட், விரைவாசிங்க.
மேற்குறித்த பரிசோதனையில் குழாய் ஏயில் MgCl2 1.9 gram சேர்க்கப்பட்ட அதேவேளை உண்டாகிய கரைசலின் மொத்த கனவளவு 10 சென்டிமீட்டர் கனமாகும். சேர்க்கப்பட்ட MgCl மூல்களின் எண்ணிக்கை காண்க. Mg 24, Cl 35.5.
Right, கேள்வி அவ்வளவு. மூல எண்ணிக்கை கேட்கணும். மூலுக்கு சமன்பாடு, மூலுக்குரிய சமன்பாடு, இதெல்லாம் 10ஆம் ஆண்டு கேள்வி. ரைட், டிரூசன் சொல்லுங்க, மூலுக்குரிய சமன்பாடு. டிரூசன்.
Gram mole minus 1.
Gram mole minus 1 வந்து மூல திரிவினுடைய அலகு. நான் உங்கள்கிட்ட கேட்டேன், நான் மூலுக்குரிய சமன்பாடு. மூலுக்குரிய சமன்பாடு பாருங்க, ஏன் கஷ்டப்படுறவன். மதுசன், மதுசன்.
ஆம் சார்.
மூலுக்கு சமன்பாடு அதான் பிரச்சனை. மதுசனை தெரிஞ்சா அவர் சொல்லியிருப்பாரு. அதான் பிரச்சனை கட்டிக்காரோட. ரைட், நிவேதன்.
திணிவின் கீழ் மூலத்திணிவு.
வடிவ பெரிய கொட்டை நேரத்தில் எழுதுங்க, எல்லாம் மறந்து போய் இருக்கிறோம். என்ன வடிவ கவனிக்கணும். மூல் சமன் திணிவின் கீழ் மூல திணிவு. மூல் சமன் திணிவின் கீழ் மூல திணிவு. இது தெரியாம என்னென்று படிக்கிறது வேணாம். திணிவின் கீழ் மூலர் திணிவு. சரியா? இதை விட சுகமான கேள்வி வேற பார்த்து மூல திணிவு. அப்ப திணிவு தந்தாச்சு உங்களுக்கு கேள்வி. எத்தனை கிராம் தந்திருக்கு?
1.9 கிராம்.
1.9 கிராம் தந்திருக்கு. திணிவு 1.9 கிராம் தந்திருக்கு. மூல திணிவு நாங்க காணுவோம் இலகுவா. MgCl2 கண்டா சொல்லுங்க பட. MgCl2 எல்லாரும் காண தெரிஞ்சிருக்கவா?
95.
95 கிராம் மோல்.
Very good. MgCl2 சரியா? மறந்தாக்களுக்கான திருப்பி ஞாபகப்படுத்துவோம். எத்தனை மெக்னீசியம் இருக்கு? ஒரு மெக்னீசியம். என்னென்ன ஒரு மெக்னீசியம் கண்டுபிடிச்சு நாங்க?
எம்ஜி கீழே வேற வேலை ஒன்றும் இல்ல.
எம்ஜி, வெரி குட். தான் சரியான விளக்கம். எம்ஜிக்கு வேலை ஒன்றும் தரையே இல்லை. அப்ப ஒன்று தான் இருக்குன்னு எடுப்போம். 1 தர 24 சக. ரைட், கிருஷாந்தன் தொடர்ந்து சொல்லலாம். 2 தர என்ன படம்? பேரே மறந்து போய் இருப்பாங்க. கிருஷாந்தன்.
ஓம் சார்.
என்ன பர்த் சர்டிபிகேட் பக்கத்துல வச்சிருக்கோம், பேர் மறக்குது. என்ன வரும்? 2 தர நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க வகுப்பறையில் இருந்தால் நல்ல வடிவா படிப்பீங்க. வகுப்பறையை விட்டு வெளியில போறீங்க, சும்மா வீடியோ ஆன் பண்ணி போட்டு படம் பார்த்த மாதிரி பார்க்கக்கூடாது. வகுப்பறைக்குள்ள உள்ளுக்குள்ள எல்லாரும் இருக்கவ. சரியா? இது ஒன்றும் கஷ்டமான நான் கேள்வி கேட்கல. நிதர்சன்.
ஓம் சார்.
ஓ, என்ன சொல்? 2 தர
2 தர 35.5.
35.5. 2 தர 35.5. அவ்வளோதான். அப்ப பெருக்கி விட்டா வரப்போகுது 35.5 ரெண்டால பெருக்குங்கோ, அப்புறம் 24 கூட்ட வேணும். அப்ப என்ன வரும்?
5.
95. இலகுவா காணும் 95. அதுக்கு என்ன போடணும்? அலகு கிராம் மூல் -1 போடணும். மூலத்தின் அலகு கிராம் மூல் -1. பாருங்க, இவ்வளோ இலகுவானது இல்லையா? அப்படியே பிரதியிட்டா விடவர். அப்போ 1.9 95, 1.9 கிராம 95 கிராம் மூல் மைனஸால பிரித்தால் சரியா? இதில் இப்படித்தான் மார்க்ஸ். இதில் இப்படி எவ்வளோ எழுதுறதுக்கு ஒரு புள்ளி, சுருக்கி எப்படி எடுக்கிறதுக்கு ஒரு புள்ளி. அப்போ இதில் கிராம போடுங்க அப்படியே கவனமா. இங்கே 95 95. இப்போ வடிவா புள்ளி திட்டத்தோட வடிவா பாருங்க, புள்ளி புள்ளிகள் எடுக்கிறது அதுதான் விஷயம். கிராம் மூல் -1. அப்போ கிராமையும் கிராமையும் தட்டுவோம், கட்டுப்பட போகுது. சரியா? அப்போ இதை பாருங்க, சுருக்கிறது கஷ்டம் இல்லை. 1.9 சாரி 1.9 தசமதானத்தை நீக்கும். அப்போ ஈஸியாக சுருக்கலாம். அப்போ பெருக்கினா 19 வரப்போ தசமதானத்தை நீக்கிறோம், 10ஆல பெருக்கிறோம். அப்போ மேலே 10ஆல பெருக்கினா பிள்ளைகள் பஞ்சம் இல்லாமல் கீழேயும் 10ஆல பெருக்க. இப்போ 950. இனி என்ன செய்ய வேணும்? 19 போட்டுட்டு என்ன செய்ய வேணும்? வளமையான சுருக்க 19 போட்டுட்டு கதை எங்க பிள்ளைகள்? 19 போட்டுட்டு என்ன செய்ய வேணும்?
950 பிரிக்கும்.
19 போட்டுட்டு 19 பாருங்க, இதெல்லாம் கூட்டி கணிதம். 19 உள்ளுக்குள்ள போட வேணும், என்ன 950 வெளியில போட வேணும் பிரிக்கிறதுக்கா. ஆயிடுச்சு. இனி இதை சுருக்கினா விட வேணும். சரியா? ஆயிடுச்சு. அப்ப 19க்கு 950க்குள்ள 19 அடங்குமோ?
இல்ல.
அடங்குமோ?
இல்ல.
இல்லை. அப்ப சைபர் போட வேணும். சரி, அடுத்த கட்டம் என்ன செய்வீங்க?
தசம்.
தசம் குத்துறது, குத்தியாச்சு. அதுக்கு அடுத்தது என்ன செய்வீங்க?
இன்னொரு
சைபர்.
எங்க சைபர் சேர்க்க போறீங்க? இங்கேயா?
19.
19 கட்டிக்கா.
19.
அப்ப இப்ப பாருங்க அடங்குமா?
இல்ல.
இல்ல.
அப்ப சைபர். ரைட். அடுத்தது அப்புறம் என்ன செய்வீங்க?
இன்னொரு.
என்ன இப்ப பாருங்க, 1900 வந்து வந்துட்டு 1900க்குள்ள பாருங்க ஈஸியா என்ன 1800 என்றால் இது 50 கிடக்கு தானே.
இன்னும் ஒரு சைபர் வரும்.
பின்னால் என்ன போட போறோம்?
ரெண்டு.
ரெண்டு முறை வரும்.
ரெண்டு.
ரெண்டு வரும். சிம்பிள் விஷயம். அப்ப 0.02 என்னென்று வரும்? மூணு வரும். 0.02 3. இந்த சுருக்கல் அவ்வளோ செய்யறதுக்கு ஒரு புள்ளி, இதை பிரதிகிறதுக்கு ஒரு புள்ளி, அவ்வளோ. அடுத்தது உண்டாகிய கரைசலின் செறிவை தருக. ஜீனுசா, செறிவுக்கு என்ன சமன்பாடு?
கனவளவின் கீழ் மூலின் கீழ் கனவளவு.
பாத்தியா மாறியெல்லாம் சொல்றீங்க. மூலின் கீழ் கனளவு, மூலின் கீழ் கனளவு. ரொசாரியோண்ட திருப்பியும் ஓ பாக்கிடக்குதா வீட்டுக்காரரை தான் நீ கூப்பிட வேண்டி வரப்போ. ரொசாரியோ.
ஆம் சார்.
ஏன் இது கேமரா ஆஃப் ஆகி நிக்குது? நித்திர வருதோ?
இல்ல சார்.
சரி, முழிப்பு தானே?
ஓமோ.
ரைட், ஓகே, சரி. கொஞ்ச நாளைக்கு படிச்சுட்டோம்னா ஓகே, நாங்க இப்ப நினைக்கிற அளவுக்கு முன்னேற்றம் வந்துடும். ரைட். அப்ப செறிவு சமன் மூலிங்கில் கன அளவு, செறிவு சமன் மூலின்கீழ் கன அளவு. அப்ப மூல எவ்வளவு கண்டுருக்கா?
0.0.
ரைட், கட்டிக்கா. அப்ப தந்த தரவை அப்படியே பிரதிடுவீங்க. 0.02 3. கனளவு பாருங்க தந்திருக்கிற எவ்வளவு தந்திருக்கு மொத்த கனளவு?
10 சென்டிமீட்டர் கனம்.
அப்ப சரி, என்ன விஷயம் வரும்?
அது ஆயிரத்தால பெருக்கும்.
ஏன் ஆயிரத்தால பெருக்க வேணும்? கட்டிக்கா. ஏன் ஆயிரத்தால?
மீட்டர்.
1000 சென்டிமீட்டர் கனம் சமன் ஒரு டெசிமீட்டர் கனம்.
வெரி குட். 1000 பாத்தீங்களா, அப்படியே கிளியரா வருது. 1000 டெசிமீட்டர் கணம் தானே எங்களுக்கு தேவை. அதாவது ஒரு டெசிமீட்டர் கணத்துல, அதாவது ஒரு டெசிமீட்டர் கணத்துல எவ்வளவு கரைஞ்சிருக்குன்னு பார்க்க போறோம். அப்ப ஒரு டெசிமீட்டர் கணம்ன்றது 10ஆம் ஆண்டு சில தெரியாம இருக்கும் பாருங்கோ. இது ஒன்றும் அதிசயங்கள் கிடையாது. ஒரு லிட்டர் பேர் வடிவம், ஒரு லிட்டர் சமன் என்னென்னு படிச்சு நாங்க 1000 milli litre, 1000 milli litre, 1000 milli litre. Right, ஒரு லிட்டர் 1000 மில்லி லிட்டர். அடுத்தது 1000 மில்லி லிட்டர் வந்து சமன் என்னது சமனா இருக்கும்? 1000 சென்டிமீட்டர் கணத்துக்கு சமனா இருக்கும். மில்லி லிட்டரும் சென்டிமீட்டர் கணமும் சமனா இருக்கும். சரியா? 1000 சென்டிமீட்டர் கணம்.
அடுத்த விஷயம், நாங்கள் வளமையாகவே கனளவு என்னத்தில் அளக்கிறோம்? நாங்கள் டெசிமீட்டர் கணம். இது சமன் ஒரு டெசிமீட்டர் கணம். இதை ஞாபகப்படுத்தி இதை வடிவா எழுதி கொண்டீங்கன்னா எல்லாம் சரி, எல்லாம் பாஸ். புகை சர்டிஃபிகேட் வந்து என்னவா? திருப்பியும் சொல்றேன், 1 லிட்டர் சமன் 1000 மில்லி லிட்டர். 1000 மில்லி லிட்டர் இன்னொரு விதமாக எழுதலாம், 1000 சென்டிமீட்டர் கனம் என்று எழுதலாம். 1000 சென்டிமீட்டர் கனம் சமன் ஒரு டெசிமீட்டர் கனம். அவ்வளோதாங்க. இதுதான் அடிப்படை விஷயம். விளங்கிட்டோ? விளங்கிட்டோன்னு கேட்டேன்.
ஓம் சார்.
ஓ
ஓம் சார்.
சரி, அப்ப பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்? செறிவு காண்றதுக்கு செறிவு சமன் மூலிங்கில் கனல 0.02 10ஆல பிரிச்சு 1000தால பெருக்க போறோம். கபிசனன் ஏன் 1000தால பிரிச்சு பெருக்கினாங்க?
அந்த சென்டிமீட்டர் கணத்தை டெசிமீட்டர் கணமா மாத்துறது.
வெரி குட். சென்டிமீட்டர் கணத்தை டெசிமீட்டர் கணமா மாத்துறது. 10ஆம் ஆண்டு விளங்கிடுச்சு. சரியா? நிவேதன் ஏன் 1000தால பிரிச்சாங்க பெருக்கினாங்க? 1000தால. ரைட். சென்டிமீட்டர் கணத்தை டெசிமீட்டர் கணம் மாறி சொல்றீங்க. சென்டிமீட்டர் கணத்தை டெசிமீட்டர் கணமா மாத்துறது. டெசிமீட்டர் கணத்துல ஏன் வச்சிருக்க வேணும்னு சொன்னால் டெசிமீட்டர் கணம் தான் கனலை வளர்க்குற அலகு. அவ்வளவுதான். அப்ப செறிவு கண்டாச்சு. அடுத்த நீர் ஒரு சிறந்த கரைப்பானாகும். மூலக்கூற்றிட கவர்ச்சி விசைகள் இருப்பதன் விளைவாக நீருக்கு கிடைத்துள்ள ரெண்டு இயல்பு கேட்கணும். சின்ன விஷயம். என்னென்ன சொல்லுவீங்க?
அதிகளவு தன்வெப்ப கொள்ளளவு கொண்டிருத்தல்.
வெரி உயர் வெப்ப கொள்ளளவு, உயர்ந்த பொதுநிலை கொண்டிருத்தல்.
உயர் பொதுநிலை.
அடுத்தது
பனிக்கட்டியை விட
பனிக்கட்டியை விட நீர்
பனிக்கட்டியை விட நீரின் அடர்த்தி அதிகமாக இருக்கு. பனிக்கட்டியை விட நீரின் அடர்த்தி. உங்கள்கிட்ட 3 விஷயம் தான் படித்தது, 2 தான் கேட்கும். அப்போ 2 புள்ளிகள் வழங்கப்படும். சரியா? அப்போ மூன்றாவது வினா முடிஞ்சு. இப்போ இனி கொஞ்சம் வேகப்படுத்தி கொண்டு போடுவேன். இனி சிலவா போகாது, கொஞ்சம் விரைவுபடுத்தி கொண்டு போக போகிறேன். சரியா? அப்போ 40 MCQ முடிஞ்சது. ஸ்ட்ரக்சரில் 3 வினாக்கள் முடிஞ்சது. இவ்வளவு நல்ல வடிவாக பார்த்துட்டு அவனுடைய பள்ளிக்கூடங்களில் வகுப்புன்றபடியாக இப்படி எடுக்க பார்த்துலாம் போட இல்லை. மாணவ நியமத்தான் நான் 100% இயங்கி கொண்டிருக்கேன். சரியா? அப்போ இவ்வளவு நல்ல வடிவாக கிளியராக படிச்சு கொண்டு வாங்க. பின்னேரம் எக்ஸாம் நடக்கும். சரியா?
சொன்ன எல்லாம் வடிவா விளங்கிட்டுதா?
ஓம் சார்.
ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you, sir.
Thank you, sir. Thank you, sir.
Yes, welcome.
Thank you, sir.
Thank you, sir.
Thank you, sir.
Okay.